எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான தானியங்கள்லாம் வச்சு ஒரு தோசை தான் செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப சத்தான தோசை. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி ஒரு சத்தான தோசை செஞ்சு சாப்பிடும்போது நமக்கும் வந்து நல்லா எலும்பெல்லாம் உறுதியாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து நம்மளே அரைச்சி நம்மளே செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இன்றைக்கி தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஒரு சத்தான தோசை செய்யறதுக்கு நம்ம வந்து இப்போ சிறுதானியெல்லாம் வந்து ஊற வைக்க போகிறோம். நவதானிய தோசை தான் இது பேர். நான் பாருங்கள், நம்ம நிறையா சேர்க்கறதுனால பெரிய கப்பில் போட்டால் மாவு வந்து 2-3 நாளைக்கு இருக்கும். சிறுதானியன்னும் போது நம்ம சத்தாக சாப்பிட்ணுன்னா ஒரு 2 நாளைக்கு இருந்தால் போதும். நான் வந்து கால் கப்பு, அதனால் வந்து அந்த அளவு இருக்கிற கப்பு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து டம்ளரில் கூட எடுத்துக்கலாம், எல்லாத்துலையும் ஒரு ஒரு டம்ளர் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இந்த சின்ன கப்பில் தான் சேர்த்துருக்கேன். கால் கப்பு கேழ்வரகு, கால் கப்பு பச்சரிசி, கொள்ளு கால் கப்பு, பச்சைப்பயிறு கால் கப்பு, கருப்பு உளுந்து கால் கப்பு, சோயா பீன்ஸ் கால் கப்பு, துவரம்பருப்பு ரேஷன் துவரம்பருப்பு கால் கப்பு, வெள்ளை கொண்டக்கடலை கால் கப்பு, எள்ளு 1 டீஸ்பூன். இதெல்லாம் ஒரு 4-5 முறை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு 5-6 மணி நேரம் நல்லா ஊறட்டும்.
பாருங்கள், சிறுதானியம் பட்டாணி எல்லாமே வந்து ஒரு 6 மணி நேரம் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சிறுதானியத்து கூடவே 2 வரமிளகா, 3 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 முடி தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கிறேன். அந்த தேங்காவே சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், எல்லா மாவும் வந்து அரைச்சிட்டோம். நம்ம உப்புெல்லாம் சேர்த்து அரைச்சதுனால உப்புெல்லாம் இப்போ சேர்க்க வேணாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும் தோசை ஊற்றுறதுக்கு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். 5 மணி நேரம் ஊறினதுனால இதுக்கப்புறம் வந்து நம்ம வெறும் சிறுதானியம் சேர்த்ததுனால புளிக்க வைக்க வேணாம். இப்போவே நம்ம தோசை ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். கல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கலராக வரணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நம்ம மசாலா தோசை மாதிரி நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். ஏன்னா சிறுதானியம் சேர்த்ததுனால கொஞ்சம் வந்து டைம் எடுத்து வேகும். நல்லா வேக வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். பாருங்க, தோசை வந்து நல்லா வெந்துடுச்சு ரெண்டு பக்கமும். இப்போ திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இல்லை, ஒரு அருமையான தோசை ரெடி ஆயிடுச்சு. ஒரு அருமையான சிறுதானிய தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் வீட்டில் வந்து எல்லோரும் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் உடம்புக்கு. வாரத்தில் ஒரு 2 நாள் வந்து இந்த மாதிரி சிறுதானியத்தை வச்சு தோசை செஞ்சு பாருங்கள்.